வருவாய்த்துறையில் விஏஓக்கள், இளநிலை உதவியாளர், டைபி டைபிஸ்ட், ஸ்டெனோக்கள் டிஎன்பிஎஸ்சியில் குரூப் போர் தேர்வு மூலம் நியமனம் செய்யப்படுகின்றனர். இவர்களுக்கு பதவி உயர்வின் போது அடுத்த நிலையில் உதவியாளராக நியமிக்கப்படுவர். இதற்கு விஏஓக்களுக்கு சீனியாரிட்டி பட்டியல் தயாரிக்கும் போது அவர்களின் பணி நியமன நாளை கணக்கில் கொள்ளாமல் பாரபட்சமாக நடப்பதாகவும், இதனால் சீனியாரிட்டி பட்டியலில் அவர்கள் பின்தங்கி கடைசி இடத்திற்கு தள்ளப்படுவதாகவும் புலம்புகின்றனர். சீனியாரிட்டி தயாரிப்பதை அரசு ஊழியர்களின் விதிமுறைப்படி செய்தால் அவர்களுக்கு பதவி உயர்வில் நியாயமான இடம் கிடைக்கும். அவ்வாறு செய்யாததால் மற்ற பிரிவினரெல்லாம் தாசில்தார் வரை சென்றுவிடும் போது விஏஓக்கள் மட்டும் அப்பணிக்கு செல்லாமலேயே ஓய்வு பெற்று விடுகின்றனர் என்றும் கூறப்படுகிறது. தமிழ் செய்தி வாசிப்பாளர்கள் ஆபாச வார்த்தைகள் பேசுவது போல சித்தரித்து மர்ம நபர்கள் வீடியோக்களை பதிவேற்றி வருவது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சமூக வலைதள பக்கங்களில் சமீப காலமாக தமிழ் செய்தி வாசிப்பாளர்கள் ஆபாச வார்த்தைகளில் பேசுவது போன்ற வீடியோக்கள் பரவி வருகின்றன. அதில் சில உண்மையான செய்தி வாசிப்பாளர்களின் புகைப்படமும் இடம்பெற்றுள்ளது. அந்த வீடியோ முழுவதும் ஆபாச வார்த்தைகளை செயற்கை நுண்ணறிவுடன் இணைத்து எடிட் செய்துள்ளனர். நகைச்சுவைக்காக வீடியோக்கள் தயாரிக்கப்பட்டாலும் காதில் கேட்க முடியாத அளவிற்கு ஆபாச வார்த்தைகள் உள்ளன. இவை குழந்தைகள் மத்தியில் தவறான எண்ணங்களை ஏற்படுத்தும். சிலரின் உண்மையான புகைப்படங்களை வைத்து வீடியோ வருவதால் பலர் உண்மையோ என நம்பும் அளவிற்கு உள்ளது. இவற்றை தடுக்க சைபர் கிரைம் போலீசார் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை தவறாக பயன்படுத்துவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தியுள்ளனர். திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவில் தேரோட்ட திருவிழாவில் ஜாதி ரீதியான டி ஷர்ட் அணிய, கொடியை பயன்படுத்த தடை கோரிய வழக்கில் அறநிலையத்துறை அதிகாரிகள் போலீசாருடன் ஒருங்கிணைந்து விதிகள் மற்றும் பாரம்பரிய நடைமுறைகளை பின்பற்றி அமைதியான முறையில் விழா நடத்துவதை உறுதி செய்ய வேண்டும் என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. திருநெல்வேலியைச் சேர்ந்த மாதவன் என்பவர் தாக்கல் செய்த பொதுநல மனுவில் திருநெல்வேலி நெல்லையப்பர் மற்றும் காந்திமதி அம்மன் கோவில் ஆனி தேரோட்ட திருவிழா ஜூலை எட்டாம் தேதி நடைபெறவுள்ளது. ஆண்டுதோறும் இத்திருவிழாவில் சிலர் ஜாதி ரீதியிலான டி ஷர்ட் அணிந்து ரிப்பன்களை கையில் வைத்துக் கொள்கின்றனர். ஜாதி கொடியை பயன்படுத்துகின்றனர். ஜாதி ரீதியான வண்ணங்களை கொண்ட பட்டாசுகளை வெடிக்கச் செய்கின்றனர். இதனால் மோதல் ஏற்படுகிறது. பக்தர்கள் மன உளைச்சல் அடைகின்றனர். தேரோட்ட திருவிழாவில் ஜாதி ரீதியான டி ஷர்ட் அணிய, கொடியை பயன்படுத்த, பட்டாசு வெடிக்க தடை விதிக்க வலியுறுத்தி டிஜிபிக்கு மனு அனுப்பினேன். நடவடிக்கை அதற்கு நடவடிக்கை எடுக்க உத்தரவிட வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார்.
வீடுகளுக்கு ரேஷன் பொருட்கள் வழங்கும் திட்டம் சென்னை உட்பட பத்து மாவட்டங்களில் ஜூலை ஒன்றாம் தேதி முதல் சோதனை ரீதியாக துவங்குகிறது. இத்திட்டத்தின் கீழ் முதல் கட்டமாக எழுபது வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களின் வீடுகளுக்கு ரேஷன் பொருட்கள் வழங்கப்பட உள்ளன. தமிழக ரேஷன் கடைகளில் இரண்டு புள்ளி இரண்டு ஐந்து கோடி கார்டுதாரர்களுக்கு அரிசி உள்ளிட்ட அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் மாதந்தோறும் வழங்கப்படுகின்றன. கார்டில் உள்ள உறுப்பினர்கள் கடைக்கு சென்று விற்பனை முனைய கருவியில் கைரேகையை பதிவு செய்தால்தான் பொருட்கள் வாங்க முடியும். மூத்த குடிமக்கள், நடக்க முடியாத அளவு உடல்நலம் பாதிக்கப்பட்டவர்கள் மட்டும் தங்களின் சார்பில் வேறு நபரை அனுப்பி பொருட்கள் வாங்கலாம். இதற்காக அவர்கள் மற்றவர்களின் உதவியை நாட வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுகின்றனர். எனவே மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளி கார்டுதாரர்களின் வீடுகளில் நேரடியாக ரேஷன் பொருட்களை விநியோகம் செய்யும் திட்டத்தை துவக்க அரசு முடிவு செய்துள்ளது. இந்த திட்டம் சோதனை ரீதியாக வரும் ஒன்றாம் தேதி முதல் ஐந்தாம் தேதி வரை சென்னை, திருநெல்வேலி, சிவகங்கை, திண்டுக்கல், ராணிப்பேட்டை, ஈரோடு, தருமபுரி, நாகை, நீலகிரி, கடலூர் ஆகிய மாவட்டங்களில் துவங்க உள்ளது. வாடகைக்கு ஆட்டோ ஓட்டி வந்த பெண் சொந்தமாக ஆட்டோ வாங்க உதவ வேண்டும் என மகளிர் தின விழாவில் கோரிக்கை வைத்த பெண்ணுக்கு தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி ஆட்டோ வாங்கி கொடுத்துள்ளார். அந்த பெண் தமிழில் மேடையில் பேசியதை கவனித்த ஆளுநர் ஆர் என் ரவி மூன்று மாதங்களுக்கு பின் அவரது கோரிக்கையை நிறைவேற்றி உள்ளார். தன் விருப்ப நிதியில் அந்த பெண்ணுக்கு ஆட்டோ வாங்கி கொடுத்துள்ளார். ஆளுநர் மாளிகையில் அந்த பெண் மற்றும் அவரது மகள்களிடம் ஆட்டோவிற்கான சாவியை ஆளுநர் வழங்கினார். அதன் பின் அந்த பெண் ஆட்டோ ஓட்ட அவரது மகள்களுடன் ஆளுநர் பின் சீட்டில் அமர்ந்து சிறிது தூரம் சென்றார். அவருக்கு ஆட்டோ ஓட்டும் பெண் மற்றும் அவரது மகள்கள் நன்றி தெரிவித்தனர். சொந்தமாக ஆட்டோ வாங்குவது கனவுக்கு அப்பாற்பட்ட விஷயமாக தனக்கு இருந்ததாகவும் யாரிடமும் கைகட்டி வேலை பார்க்க கூடாது என்ற வைராக்கியம் இருந்தது. மூன்று மாதங்களுக்கு முன்பு ஆளுநரிடம் கோரிக்கை வைத்தேன். ஆனால் ஆட்டோ கிடைக்கும் என்று நினைத்து கூட பார்க்கவில்லை. எனக்கு சொந்தமாக ஆட்டோ கிடைத்தது மகிழ்ச்சி அளிக்கிறது. ஆளுநர் சொந்தமாக ஆட்டோ வாங்கி தந்திருப்பதால் இனி சிரமம் எனக்கு குறையும். என் மகள்களை நன்றாக படிக்க வைப்பேன். கடவுளை நான் கண்டதில்லை, ஆளுநரை கடவுள் வடிவில் பார்க்கிறேன் என்று அந்த பெண் கூறியுள்ளார். சினிமா இயக்குநர்கள் மற்றும் உதவி இயக்குநர்களுக்கும் கொகைன் விற்றுள்ளதாக கைதான போதைப்பொருள் டீலர் கெவின் வாக்குமூலம் கொடுத்துள்ளார். சர்வதேச போதைப்பொருள் டீலரான சென்னை விருகம்பாக்கத்தைச் சேர்ந்த கெவின் மற்றும் நடிகர் கிருஷ்ணா ஆகியோர் நேற்று நடிகர் கிருஷ்ணா ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீசாரிடம் கெவின் அளித்துள்ள வாக்குமூலத்தில், என் முழு நேர தொழிலே கொகைன், மெத்தபெட்டமைன், கஞ்சா விற்பதுதான். எனக்கு ஜெஸ்வீர் என்ற பெயரும் உண்டு. கோலிவுட் பிரபலங்கள் பவுடர் ஜெஸ்வின் என்றே அழைப்பர். என் வாடிக்கையாளர்களில் நடிகர் நடிகையரை விட சினிமா பட இயக்குநர்கள், உதவி இயக்குநர்களே அதிகம்.
கொகைன், ஹெராயின், மெத்தபெட்டமைன் உள்ளிட்ட போதைப் பொருட்களை விற்க சமூக வலைதளமான வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராமில் குழு துவக்கி நடத்தி வந்தேன். நடிகர், நடிகையர் பிறந்தநாள் பார்ட்டி, படங்களின் வெற்றி விழா கொண்டாட்டம் மற்றும் தனிப்பட்ட ரீதியாக சினிமா பிரபலங்கள் அளிக்கும் பார்ட்டிகளுக்கும் போதைப் பொருள் விநியோகம் செய்து வந்தேன். என் நெருங்கிய நண்பரான நடிகர் கிருஷ்ணா அடிக்கடி தன் நண்பர்களுக்கு பார்ட்டி வைப்பார். வாட்ஸ்அப் குழுவில் பார்ட்டி நடக்கும் இடம் மற்றும் நேரம் குறித்து தெரிவிப்பார். இரவு நேர தூக்கம் தொலைத்து பணிபுரியும் மென்பொருள் நிறுவன ஊழியர்களும் கொகைன் அதிக அளவில் வாங்கி பயன்படுத்தி வருகின்றனர். மருத்துவக் கல்லூரி மாணவர்களுக்கும் கொகைன் விற்றுள்ளேன் என்றும் அவர் வாக்குமூலம் கொடுத்துள்ளார்.